ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். So obviously June 22 happy birthday Vijay na. And last படம் லியோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்துக்கு அகெயின் நாங்கள் வந்து ஒரு சாங் பண்ணியிருக்கோம். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தை வச்சு நாங்கள் வந்து the greatest showman அப்படின்ற டைட்டில் ஒரு சாங்கு. ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து விஜயண்ணாவுடைய நெக்ஸ்ட் மூவ்ஸு, goat படத்தோடைய கதை என்னவாக இருக்க போகுது, அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றது என்னோட ஒரு ஆஸ் ஒரு ஃபேனாகவும் ஆஸ் ஒரு ஓட்டராகவும் என்னோடய கருத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மாதிரி மிக்சர் ஆஃப் வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? So first of all Vijay na, so 50 வருடங்கள் கடந்து விட்டது. ஸோ ஹாப்பி 50th பர்த்டேனா. அண்ட் எங்களுடைய சார்பாக ஒரு சின்ன ஒரு ட்ரிபியூட் வீடியோவாக சொல்லலாம் நாங்கள் பண்ண அந்த greatest showman song. So hope நீங்கள் எப்போயாவது அதை வந்து கேட்டு ஏதாவது ஒரு ரிவ்யூ சொன்னால் ரொம்ப மனசு வந்து குளிர் பண்ணும். சரி, ஓகே, அதை வந்து அவுட் ஆஃப் the topic வரணும் வச்சுலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சாங்கை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா அது எங்கள் சாங் இல்லைங்களா, நாங்கள் தான் கொஞ்சம் ஏதாவது பேசணும்ல. ஸோ the greatest showman அந்த சாங் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். ஸோ யாராவது உங்களுக்கு கேட்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா அது கீழே அதை போய் கேட்கலாம். ஸோ பேசிக்காக அந்த சாங்கே பண்ணது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியான சாங் தான். என்ன ஹோப் அப்படின்னா, இப்போதைக்கு கரண்ட்டில் எடுத்துப்போமே, இப்போ தோனி அவர்களாகட்டும், விஜயன் ஆகட்டும், இந்த பக்கம் Rajini sir, Kamal sir, almost Ajith sir எல்லாருமே வந்து அவங்களுடைய லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கரியரில் இருக்காங்க இல்லையா. ஓகே, மேபி vijay அஜித்னாலும் அந்த ஒரு ரேஞ்சில் இல்லை, பட் இருந்தாலுமே they are reaching towards இல்லைங்களா. ஸோ அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு இது இருக்குது, இவங்க இல்லைன்னா வந்து என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை ஒரு பேஸ் லைனாக வச்சு லிரிக்ஸ் எழுதி அதுக்கு வந்து டியூன் பண்ணி அவங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ண சாங் தான் இந்த ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், இந்த சாரி என்னது கிரேட்டஸ்ட் ஷோமேன் இந்த சாங்கு. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மெயினாக அந்த கமர்ஷியலாக பயங்கரமாக தாம் தூம் அப்படின்றது பண்ணுறதை தவிர்த்து கொஞ்சம் எமோஷ்னலாக போகலாம், ஒரு அது லிரிக்ஸ் வந்து எமோஷ்னலாக ஒரு கனெக்ட் இருக்கட்டும்னு சொல்லிட்டு பண்ணப்பட்ட ஒரு சாங் தான் இந்த சாங். ஃபைன், இதை தாண்டி பெருசாக வந்து இதை பற்றி நான் பெருமையாக பேசுகிறக்கோ இல்லை ரிவ்யூ பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஃபைன், சாங்கோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். சூப்பர். இப்போது Vijay na கரண்ட் சென்சேஷன் goat டை பற்றி பேசுவோமே. ஃபர்ஸ்ட் நான் வந்து நெகட்டிவ்ஸை சொல்லிடுறேன். எனக்கு பர்சனலாக இது என்னோடய ஜட்மெண்ட் பாயிண்ட் தான். ஒரு கோட்டோ இல்லை என்ன படமோ எடுத்துக்கோமே, அதோடைய போஸ்டர்ஸு, அதோடைய ப்ரொமோஷன் வீடியோஸு, அதோட அந்த ஒரு டிசைனு, இதை பார்த்தாலே ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு கெஸ்ஸு மனசுக்குள்ளே வரும், இது நல்லா இருக்கும்டா, இது ஒரு மாதிரி தரமான ப்ராடக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ தெரில, கோட்டோடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் எனக்கு பர்சனல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் லுக் அப்புறம் மேபி செகண்ட் லுக் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் goat சைட்லேருந்து வர எல்லா ப்ரொமோஷன்ஸுமே எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் இது ஒன்றும் அந்த லெவலில் இல்லையடா அப்படின்ற மாதிரி இருக்குது. நேற்று நைட் அந்த சாரி நேற்று நைட் இன்றைக்கி நைட் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த வீடியோவுமே வந்து எனக்கு பெருசாக அந்த டெம்ப்ளேட்லாம் வந்து அது பழைய ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அந்த 2, 3 அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு டெம்ப்ளேட். ஸோ அதை வச்சு ப்ளஸ் பெருசாக இப்போ இருக்கிற அரண்மனை 4 கூட டிஐ வைஸ் ப்ளஸ் அந்த கலர் டோன் வைஸ் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. பட் இது திருப்பி ரொம்ப தாண்டவம் படத்துலேயே பார்த்த ஒரு டோன் மாதிரி தான் இருந்துச்சு. இது நிறையா ஃபார்வர்ட் படத்தில் டோன் இருக்கும். ஸோ மேபி இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது பண்ணிருக்கலாமோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மேபி அந்த ஒரு ஸ்டில் வச்சு சொல்ல முடியாது தான். பட் நிறையா சீக்வன்ஸ் ஆஃப் இது பார்க்குறனால எனக்கு அந்த தாட் இருந்தது. பட் எனிவேஸ், நான் பெரிய ஒரு வெங்கட் பிரபு சாரோட ஃபேன் தான். சின்ன வயசுலேருந்து, சின்ன வயசுன்னு அப்படிலாம் போக தேவையில்லை. லைக் ஒரு சென்னை 28லேருந்து மங்காத்தாலேருந்து எனக்கு ஆக்சுவலாக பிரியாணி கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நான் பெரிய ஒரு விபி ஃபேனு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு மேபி படத்தில் அவர் ஏமாற்ற மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ செகண்ட் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜிஎம். ஓகே, யுவன் சார் வந்து பிஜிஎம் கிங்கு எல்லாமே ஓகே தான். பட் எனக்கு இப்போ ஒரு அதே வீடியோவை ஒரு ரத்தத்தா போட்டு கேட்கும்போது வேற ஒரு ஃபீல் கொடுக்குது. பட் ஸ்டில் அந்த அதில் இருக்கிற பிஜிஎம் போட்டு கேட்கும்போது இன்னமும் let down பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. என்னன்னா இதை வச்சு அப்படி பேசுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு மட்டும் நான் பேசல, லேட்டஸ்ட்டாக லாஸ்ட்டாக யுவன் சாரோட ஒர்க்ஸ் எல்லாம் வச்சு நான் பேசுகிறேன். ஸோ காப்பாற்றிருங்கண்ணா, இதுதான் வந்து <laughs> நாங்கள் சொல்கிற ஒரே இது. ஸோ அது ஒரு சின்ன கன்சர்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேஜராக goat என்ன ப்ளஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கு எனக்கு தெரிஞ்ச படத்தில் அங்கங்கே நிறையா சர்ப்ரைஸ் கேமியோஸ் வந்து நம்மளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் விஜயகாந்த் சார் வரான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. நம்ம எஸ்கே அண்ணா அவரும் வராருன்னு சொல்லிட்டாங்க. அதை தாண்டி வந்து சிஎஸ்கே டீம்லேருந்து 2-3 பேர் பிளேயர்ஸ் வந்து கேமியோ வராங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தாண்டி வந்துட்டு வேறு எத்தனை பேர் இருக்காங்கன்னு உள்ள தெரியல. டெஃபினட்டாக விபியோட அந்த பாய்ஸ் கேங் உள்ள கண்டிப்பாக இருப்பாங்க, ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் ஸ்க்ரீனில் ஒரு 15 மினிட்ஸ் ஒரு 20 மினிட்ஸ் ஒன்ஸ் யாரோ ஒருத்தரோட கேமியோ வந்து வந்து நம்மளை வந்து அட்லீஸ்ட் ஒரு தியேட்டர்கள் மொமெண்ட்டாக அது வந்து பயங்கரமாக இருக்குன்றது என்னோட கணிப்பு. என்னோட ஒரே சின்ன ஒரு வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஜிஎம் விட்டுருங்க, படத்தில் எனக்கு தெரிஞ்சு யுவன் நான் போட்டுருவார். அந்த கேப்டன் அவர்களை வந்துட்டு விஷுவலாக கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து ஓகேவாக தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம அந்த vijay na ஏதோ யங்கர் லுக்கில் ஏதோ காட்டியிருக்காங்க இல்லைங்களா, அது எனக்கு தெரிஞ்சு அது பண்ணுறதுக்கு பதிலாக அவர் அப்படியே ஷேவ் பண்ணி அப்படியே நடிக்க வச்சிருக்காங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் அப்படி இருந்தாலே எங்கே தான் இருக்கிறாரு, எதுக்கு தேவையில்லாமல் அது வந்து ரீஏஜிங்லாம் பண்ணி கொண்டு வராங்கன்னு எனக்கு தெரியல. மேபி அது படத்தில் பார்த்தா தெரியுமோ என்னமோ. ஸோ ஃபைனலி goat படத்தோட கதை ஒன்லைனாக என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு vijay அண்ணாவும், அதாவது அந்த விசில் போடு பாட்டில் வந்தார் இல்லைங்களா, அவர் தான் டேடி vijay அண்ணாவாக இருக்கும். ஸோ அவரோட ஒய்ஃப் தான் ஸ்னேகா அவர்களாக இருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு பையன் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சம்திங் அவர் வந்து ஆர்மியில் ஒரு மெம்பராக இருக்கார். ஸோ அவர் வந்து முதுகில் குத்தப்பட்டோ அவர் ஏமாத்தியோ ஏதோ ஒரு சம்பவம் அவருக்கு நடந்துருது. இப்போது என்ன ஆகுது, நாட்கள் ஓடுது, ஒரு டெக்னாலஜிக்கெலாம் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஃபைனலி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவரோட பையனும் வந்துட்டு அதே ஃபீல்டில் அதே ஆர்மி பேஸ்டாகவே வர அப்படி வரும்போது அந்த அப்பா வந்து கடந்த காலத்து போயிட்டு நடந்ததை வந்துட்டு மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அப்பா வந்து பையன் கூட போய் எப்படி வந்து சிக்கலில் மாட்டி எப்படி பிரச்சனைலாம் நடந்து அதை வந்து மாற்றுறாங்களா மாற்றலையா அதெல்லாம் அப்படின்றதான் கதையாக இருக்குன்றது என்னுடைய ஒரு கணிப்பு. இதில் கடந்த காலம் நோக்கி போகும்போது இந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட் எஸ்கே அவர்களாகட்டும், விஜயகாந்த் சார் ஆகட்டும், அவங்களாம் வந்து இந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்ல முடியாது, ஒரு டைம் மிஷினில் மாட்டி இப்படி போகும்போது இதெல்லாம் வரும்ன்றது என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஃபைனலாக what happens, இதெல்லாம் முடிச்சாங்களா முடிக்கலையா, அதெல்லாம் தவிர்த்தாங்களா தவிர்க்கலையான்னு தான் வந்து படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச கிளைமேக்ஸ் அந்த கேரளாவில் ஷூட் பண்ணாங்களே தான் கிரவுண்டில், ஸோ அதுதான் கிளைமேக்ஸாக இருக்கும். மேபி ஃப்யூச்சரில், அதாவது பாஸ்ட்டில் ஆல்ரெடி அந்த கிரவுண்டில் ஒரு பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கலாம். இப்போது ப்ரெசன்ட்லேருந்து பாஸ்ட்டுக்கு போகிறவங்க அந்த பாம் பிளாஸ்ட்டை கடைசியில் எப்படி தடுத்தாங்க அப்படின்றது ஒரு மேபி ஒரு கதையாக இருக்கலாம். இது வந்து என்னுடைய ஒரு ஃபுல்லாக வந்து என்னோட இமேஜினேஷன் தான். நம்ம அதுக்கப்புறம் என்னோட வீடியோ போடுவோம். படம் கிட்ட வர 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 கொஞ்சம் நம்மளே ஒரு கதை லியோக்கு போட்டோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம். ஸோ goat அவ்வளோதான் முடிஞ்சதுங்களா. இப்போது விஜய்னாவுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு எனக்கு பர்சனலாக பார்க்கும்போது விஜயண்ணாவுடைய அந்த பொலிட்டிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது ஒரு லெட்டர் விட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த லெட்டரில் நான் பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஓகே நல்லா இருக்கேப்பா, ஒரு மாதிரி கிளாரிட்டியாக ஒரு மாதிரி சூப்பராக இருக்கேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கட்சியோடைய அந்த ஒரு இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற அந்த ஒரு டேக்லைனும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை தாண்டி பர்சனலாக இப்போது சமீப காலங்களாக நான் வந்து பார்க்குற ஒரு நெகட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்களோ அதே தான் வந்துட்டு தமிழக வெற்றி கழகமும் பண்ணுறாங்களோன்ற ஒரு சின்ன டவுட்டு. அது இன்னும் வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து vijay na பேரை கூட வந்து சொல்லாமல் வந்து தளபதி தளபதி இதில் பரிதாபங்கள் கலாய்ச்சிருப்பாங்களே, நான் தளபதி பேர் கூட அந்த மாதிரி வந்து அது அவ்வளோ ஏன் அவசியம்ன்ற எனக்கு தெரியல. ஏன்னா விஜய்னாவை நம்ம வந்து ஒரு பிரதராக பார்க்குறோம், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக பார்க்குறோம், வீட்டில் ஒருத்தராக பார்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் ஒருத்தர் ஒரு அண்ணாவோ அப்படி எப்படி அதுக்குன்னு வாடாலாம் கூட முடியாது. பட் ஆஸ் ஒரு தெரிஞ்சவரோ ஒரு ஃப்ரெண்டோ ஒரு பிரதரோ ஒரு வெல்விஷரோ, ஏன்னா அவரோட டாக்ஸ்லாம் அவ்வளோ நம்ம கேட்குறோம் அப்படிங்கும்போது அவரை நம்ம ஒரு vijay அண்ணான்ற ஸ்தானத்தில் வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி ஏன் வந்து அவர் தளபதி இது தளபதி தளபதின்னு சொல்லிட்டு அதை ஏன் வந்து புகுத்த பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அவர் நிறைய இடத்துக்கு போகிறாரு, அந்த கழகத்தோடைய அவங்களோட அந்த புது ஆஃபீஸ்லாம் திறக்கிறாங்க. பட் ஆனால் எந்த கேள்விக்குமே வந்துட்டு அவர் பதிலும் சொல்ல மாட்டார். எது கேட்டாலும் வந்து தளபதி சொல்லுவார், அவர் சொல்லுவார்னே சொல்கிறாரு. பட் எனக்கு மேபி இது ஒரு கரெக்டான போக்கான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவரும் ஒரு செயலாளர் இல்லைங்களா, பொதுச் செயலாளர் நினைக்கிறேன் அந்த கட்சியில். ஸோ அப்படி இருக்கும்போது அவரும் ஏன் ரொம்ப டூ மச் ஆஃப் ஓப்பனாக சொன்னால் எனக்கு ரொம்ப புகழ் பாடுற மாதிரியும் ஜால்ரா அடிக்கிற மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த சொல்கிற வார்த்தை மேபி வந்துட்டு தப்பாக இருக்கலாம், பட் ஆனால் அந்த கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ப்ளஸ் இந்த விஷயமே அந்த கட்சிக்கு வந்து நிறைய இடத்துல லெட்டவுனாகவும் இருக்குது. எப்போ அது ரொம்ப இவங்க வந்து ரெகுலர் கட்சிங்க மாதிரி தான் இருக்கிறாங்க, எந்த இதில் இவங்க வந்து மாறுதலாக வந்து ஒரு மாற்றத்தை இவங்க எப்படி கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும்படியாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்ச விஜய்னா வந்து ரொம்ப இந்த நம்ம அரசியல்வாதியாக வந்து நம்ம வந்து வேறு மாதிரி நம்ம இருக்கணும், நம்ம அதெல்லாம் பண்ணணும், ஒரு வேட்டி சட்டையை போட்டால் தான் அரசியல்வாதி அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்குள்ளே போகாமல் நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அதெல்லாம் எல்லாருக்கும் அதனால பண்ணுறீங்க, அதெல்லாம் விட்டுருங்க வருமா.
இப்போ இருக்கிற விஜய்னாவே அப்படியே கண்டினியூஸாக பொலிட்டிக்ஸில் வந்து நிறைய பக்கம் இனோவேட்டிவாக புதுசாக ஏதாவது கொண்டு வந்து ஆப்வியஸாக நீங்கள் ஒரு அந்த கொண்டு வந்ததெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த இரவு நேர பாடசாலைகள் அப்புறம் நிறையா நம்ம கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. பட் அதெல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஏன்னா மரம் நட்டுறது யாரானா போய் நெட்டிடலாம், அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து ப்ராப்பராக வளர வைக்கணும் இல்லைங்களா. ஸோ அதுவும் ப்ராப்பராக நடந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். So yeah, that's it for today. 2026 hope so நீங்கள் வந்து ஒரு வெற்றி வாகை நீங்கள் வந்து சூடுவீங்கன்றது ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னா, அதை தாண்டி தயவு செஞ்சு 69ஓட நிப்பாட்டாதீங்க. ஒரு 70 அப்படி 72 ஒரு 80 வரைக்கும் போங்க. ஸோ நடிச்சுட்டே ப்ளஸ் பொலிட்டிக்ஸை கண்டினியூ பண்ணலாம், தப்பு இல்லைன்றது எல்லார் ஃபேன் மாதிரியும் என்னுடைய சின்ன ஒரு கருத்து. ஸோ ஃபைனலி ஒன்ஸ் அகெயின் என்னோடய ப்ரொமோஷன் சாங் ரிலீஸ் ஆகிருக்கு, கிரேட்டஸ்ட் ஷோமேன். நீங்கள் போயிட்டு கேளுங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை தாண்டி happy birthday Vijay na, ஹாப்பி 50. நீங்கள் இன்னும் அடுத்த ஒரு செஞ்சுரி வரைக்கும் நீங்கள் வந்து சூப்பராக வந்து ஹெல்த்தியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு சூப்பராக வந்து நீங்கள் இருக்கணுன்றது என்னுடைய ஒரு விஷயம் நான் வச்சுக்கிறேன். So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.